வந்த வழி போறேன். பாயக்கா சொல்லிட்டாங்க அம்முக்குட்டி. ம். கியூட் கேர்ள் நாயே. ஹாய், இனிய காலை வணக்கம் ராகவன் அண்ணா. காலை வணக்கம், வாங்க அண்ணா, வணக்கம். என் உயிரில் கலந்த உறவுக்கு என்னுடைய காலை வணக்கம் தங்கை கன்னித்தாய் அவர்களை. நீங்க வாழ்க வளமுடன். வருகிறேன் தங்கை. வாங்க அண்ணா. கோபி அண்ணா, சாப்பிட்டீங்களா? என்னது முகத்துல என்ன? தீபா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? கால் எப்படி இருக்கு தீபா சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா தங்கச்சி? என்ன சாப்பிட்டீங்க? நான் இட்லி சாப்பிட்டேன் அண்ணா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஸ்பைடர் ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா சகோதரி? ஆமா ராகவன், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஸ்பைடர் சாப்பிட்டீங்களா? மாப்பிள்ளை எங்க போயிட்டாரு? ஆளே தெரியல, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. கோபி அண்ணா வேலைக்கு போயிருக்காங்க அண்ணா. பாய் கியூட் கேர்ள் பாய். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கண்டிப்பாக. நீங்க சும்மா பார்த்தாலே முறைச்சு பார்க்குற மாதிரி இருக்கு தங்கச்சி. ஐயோ, என்ன இப்படி சொல்லிட்டீங்க கோபி அண்ணா? ஹாய் சூப்பர், சாப்பிட்டாச்சா? ம். நீங்க சாப்பிட்டீங்களா முருகன் அக்கா? சொல்லுங்க. சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஆமா ஸ்பைடர் சாப்பிட்டேன். தலைவர் எங்கே? தலைவர் வேலைக்கு போயிருக்காங்க. எடுத்து வச்சிருக்கேன் தங்கச்சி, சமைக்கணும். ஓகே, பூரி சாப்பிட்டேன். ராகவன் பூரி சாப்பிட்டீங்களா? சூப்பர் ராகவன். மதியம் சூப்பர் சிஸ்டர். இல்ல, கொஞ்ச நாள் வர முடியல சிஸ்டர், கனடா போயிட்டோம் சிஸ்டர். அப்படிங்களா? சரி சரி, உடம்புலாம் நான் பரவாயில்லைங்களா? என்ன பாசமலர் தங்கச்சிக்கு நான் லைக் போட்டு விட்டேன். 30வது லைக். Thank you அண்ணா.
ஓகே ஸ்பைடர் சாம், தமிழ்ல போடுங்க. பாய். ஓகே, ஒரு நிமிஷம் தான் முடிச்சிடுறேனே, முடிச்சுட்டு நான் அப்புறம் வரேன். சாமத்துல வாரேன் சாமந்தி பூத்தாரே, கோபப்பட்டு பார்த்த வந்த வழி போறேன். கியூட் கேர்ள், உண்மையா சொல்லுங்க, உண்மை சொல்லுங்க, உண்மையா சொல்லுங்க. என்ன சொல்லணும்? சாரி சரி சரி ஆயிடுச்சு சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? ஆமா தீபா சிஸ்டர் சாப்பிட்டேன். காலைல இட்லி சாப்பிட்டேன். Thank you Raghavan. யார் ஃபேக் ஐடியா? கியூட் கேர்ளா? இல்ல இல்ல, கோழிக்கு சாப்பாடு போடும் நேரம் ஆயிடுச்சு இல்ல தங்கச்சி உங்களுக்கு. ஆமா அண்ணா, இன்னும் கொஞ்ச நேரத்துல போவேண்ணா. கியூட் கேர்ள், உன்னோட நேம் என்ன? Hi aunty. ஓகேப்பா, 1 hour ஆயிடுச்சு, நான் முடிச்சுக்கிறேன் சரியா சிஸ்டர்? முடிச்சுக்கிறேன் லைவ், அப்புறம் பார்க்கலாம். நாளை லைவ் பார்க்கலாம். ஓகேவா? பாய்.